மகளை இன்றைக்கான எபிசோடில் Soundharya வேறு லெவலில் சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மக்கள் Soundharya கடிச்சாங்க பாருங்கள், கிளாப்ஸ் வேறு லெவல் கிளாப்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். Soundharya வந்து ஒரு பாட்டுமே பாடியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த படத்தை பாருங்கள். விஜய் சேதுபதி வந்து கேட்குறாரு, Soundharya எந்திரிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே மக்கள் வந்து பார்க்கணும், கைதட்டல் வந்து பொறிஞ்சு தள்ளிட்டாங்க. வேறு லெவலில் கைதட்டல் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி Soundharya எந்திரிச்சு எல்லாத்துக்கும் வணக்கம் வச்சு வேறு லெவலில் அதை ரிசீவ் பண்ணாங்க. விஜய் சேதுபதி கேட்குறாரு, வீட்டில் 21 பேர் இருந்தாங்களே, இப்போ நீங்கள் 5 பேர் தானே இருக்கீங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் மனநிலை வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு கொஞ்சம் சோகமாக தான் சார் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அங்கேயே ஒரு தங் லைஃப் கொடுக்குறாங்க. இப்போ வார வாரம் ஒரு நாள் போகும்போது எனக்கு வந்து ஹாப்பியாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. வேறு எல்லாம் வாங்குறாங்க, ஏய் ஏய் அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக தான் இருக்கும். ஆனால் கெஸ்ட்டாக வந்துட்டு அவங்க திரும்பி போகும்போது தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. இந்த வீடே வந்து இப்போ ஆளே இல்லாமல் நாங்கள் 5 பேர் மட்டும் இருக்கிறது கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஆனால் எனக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்குது சார். ஏன்னா இப்போ வந்து நம்ம மலை ஏறிட்டு இருக்கோம், அந்த மலையோட உச்சிக்கு நம்ம வந்து நின்றுருக்கோம். இப்போ அதனால் நம்ம என்ன நடக்குமோ அப்படிங்கிற ஒரு பதட்டத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனாலும் கூட அவங்களுடைய அந்த கவுண்டர் இதான் நேச்சுரலாக அவங்க பேசுகிறது. மற்றவங்க மாதிரி வந்து யோசித்து மக்களுக்கு நன்றி சொல்லணும், அதுக்கு அப்படி பேசணும், அந்த ஒரு ப்ரிப்பரேஷன் இல்லாமல் அவங்க பேசக்கூடிய அந்த பேச்சு, அந்த கவுண்டர் அதெல்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த படத்தை பாருங்கள். வீட்டுக்குள்ளே வந்து பாட்டு பாடுற ஒரு குரு, ஒரு டீம் வந்து வந்திருக்காங்க. அப்போ அவங்கலேருந்து பாட்டு பாடுறவரே கூப்பிட்டு வந்து பாட்டு பாட சொல்கிறாரு. தலகோதும் இளங்காத்து வந்து உங்கள் வாய்ஸில் கேட்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாட்டு பாடினாங்க. வேறு லெவல் பாடினாங்க. தலகோதும் இளங்காத்து செய்தி சொல்லி வரும் அப்படின்னு அந்த பாட்டு ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நம்பியே அப்படின்னு சவுண்டு வந்து அந்த பாட்டை முழுசாகவே பாடாது பாதியில். அது பார்த்து படிக்கும்போதும் அந்த அவங்களுடைய வாய்ஸில் அந்த அப்படின்னு சொல்லி அது செமையாக இருந்துச்சு. பாட்டு பாடினது சூப்பராக இருந்துச்சு, ரிப்ளை சூப்பராக இருந்துச்சு. மக்களுடைய அந்த கைதட்டல் ஆர்வம் கேட்கும்போது நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த கடைசியில் வந்து ரன்னர் அப்படிங்கிறது தான் கொஞ்சம் மனவலியாக இருக்குது. இவ்வளோ பண்ணி ரன்னர் தான் கொடுப்பீங்களாடா விஜய் டிவிக்காரங்களா அப்படின்னு தான் கேட்கணும். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.